ரகசிய ஒற்ற நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜஸ்ட் மிஸ் ஆன ரவீந்திரன் துரைசாமி வச்ச குறி மொத்தமாக சீமானுக்கு அடிக்க போகும் ஜாக்பாட் புதிய கோணத்தில் தமிழ்நாடு அரசியல் இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறவங்க வீடியோக்குள்ள போகலாம் நாட்டு அரசியல் களத்தின் ஒவ்வொரு அரசியல் நகர்வையும் அதிமுக அப்படிங்கிற கட்சி மேலும் பலவீனமடையும் அதன் மூலமாக பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி போன்ற புதிய போர்ஸுகள் பெரிய அளவு வளருவாங்க அப்படிங்கறது அவருடைய கணிப்பா இருந்துச்சு அப்படி அவர் கணித்ததுலேயே சொன்ன இன்னொரு விடயம் அதிமுக மாதிரியான ஒரு தேயக்கூடிய கட்சியிடம் கூட்டணிக்கு போனா அது நாம் தமிழரா இருந்தாலும் சரி

அப்படி இருக்கும் பொழுது கிறித்தவ இஸ்லாமிய வாக்குகள் திமுகவிடம் இருந்து பிரிந்து வர்றது நிச்சயமாக அதிமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பே இல்லை அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்தாகணும் அதே மாதிரி ரவீந்திரசாமி அவர்கள் சொல்ற மாதிரி சாதிய கணக்கீடுகளை வைத்து பார்த்தாலும் பெரிய அளவு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்த சமூகங்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்பும் ஏற்படும் அப்படியான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது பிறர் செய்யக்கூடிய தவறால சீமான் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி கிடைக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு ஏற்பட்டு அது எப்படி பாஜகவும் அதிமுகவும் சேர போறாங்க அப்படின்ற பலரும் கேட்கலாம் ஆனா சமீப காலமாகவே அண்ணாமலை அவர்களுடைய அதிமுக தொடர்பான அப்ரோச் நம்ம பார்க்கும் பொழுது வித்தியாசமா மாறி இருக்கு ரொம்ப முக்கியமா அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையை கூப்பிட்டு அதிமுக குறித்து எதுவும் சர்ச்சையா பேசக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அவங்க கூட கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு சொன்னதா தகவல் வெளியாகுது அதை தாண்டி அதிமுக குள்ளையுமே நமக்கு விஜயோ இல்ல சீமானோ நம்ம கூட கூட்டணிக்கு வர தயாரா இல்ல அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு வலிமையான கூட்டணி மாதிரி காட்டணும்னா வேற வழியில் பாஜக சேர்ந்தாதான் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கமும் உருவாகிட்டு இருக்கு அனைத்தையுமே ஒரு தொலைநோக்கு பார்வையோட பார்க்கும் பொழுது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அமைந்த மாதிரியான

நம்ம எடுத்த நமக்கு சாதகமா தான் அமைதுங்கிற மாதிரி சீமானவர்களுக்கு இந்த அதிமுக பாஜக கூட்டணி முடிவுமே ஒரு பெரிய பாசிட்டிவா அமையும் அவருடைய வாக்கு சதவீதத்தை அது பல மடங்கு உயர்த்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் கலாநிலோரமாவுக்கு நன்றி வணக்கம்